Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இவங்க தான் இந்த மூவில ஹீரோயின். இவங்க வந்து அவங்களோட பொண்ணு பொண்ணோட ஹெல்த் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற மரத்துல எல்லாருமே ஏதோ ஒரு கயிறை வந்து கட்டிட்டு இருக்காங்க. அப்ப இந்த குட்டி பொண்ணு ஓடி போய் பாக்குது, எங்கடா அது பொண்ணை காணாமேன்னு சொல்லிட்டு தான் வந்து திரும்பி பார்த்து தான் வந்து ஹீரோயின் வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அந்த குட்டி பாப்பா அங்க இருந்து வந்து ஓடி போயிருது. அதனால ஹீரோயினுமே வந்து அந்த குட்டி பாப்பாவை தேடுறதுக்கு வந்து போயிடுறாங்க. கிராஸ் ஆகுறது தான் வந்து ஹீரோ எங்கேயோ பார்க்க ஃபெமிலியரா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் நினைக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து இவங்க தான் வந்து ஹீரோவோட அப்பா அம்மா. இவங்களுக்கு வந்து குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இன்னும் இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு ஆகுது, இன்னுமே உனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, அப்புறம் எப்படி குழந்தை வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ வந்து ஓட்டிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து போயிருப்பாங்க. ஹீரோயின் வந்து யாரோ வந்து சேஸ் பண்ணிட்டு தான் வந்து இருப்பாங்க. இங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு ஒரு குழந்தைய கொடு, பேர குழந்தைய கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்டுதான் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து இங்க ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே ஹீரோ வந்து நினைக்கிறாரு, இது என்ன மிராக்கிளா, மேல இருந்தா வந்து குதிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாரு. இந்த குழந்தையுமே வந்து அங்க கட்டியிருக்கிற டேக் எல்லாத்தையுமே வந்து பாத்துட்டு இருக்கு. அப்பதான் டேக் விழுக போகுதுன்னு சொல்லிட்டு பிடிச்சா பார்த்தா அங்க இருந்து குழந்தை விழுந்துரும். அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி, என்னடா அது உண்மையாவே வானத்துல இருந்தா போ குழந்தை விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பக்கம் வேற ஷாக்காவே இருப்பாரு. அப்ப ஹீரோ கையில குழந்தை இருக்கிறத பார்த்தா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து thank you Buddha, நாங்க ப்ரே பண்ணதை வந்து ஏத்துக்கிட்டேன், அதுக்குள்ள குழந்தை கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த குழந்தையுமே வந்து ஹை கிராண்ட்பா கிராண்ட்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. பாக்குறதுக்கு ஒன்ன மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன என்ன மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லுவாரு. கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயினுமே வந்துருவாங்க. பார்த்துட்டு ஹீரோயின் வந்து வா வா போலான்னு சொல்லிட்டு தான் வந்து குழந்தைய வந்து கூட்டிட்டு போயிருவாங்க. அப்பதான் அங்க ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. நீங்க எதுக்கு டெம்பிள்குள்ள வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட ஆள்களை வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கு அப்புறமா இந்த அம்மா அப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து நீ சின்ன வயசுல இருந்த மாதிரிதான் வந்து குழந்தை இருக்கு, அப்போ உன்னை மாதிரிதான் இருக்கு குழந்தை, உன் குழந்தையாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து நம்ப மாட்டாரு. ஹீரோவோட மேல ட்ரெஸ் மேல வந்து ஒரு முடி இருக்கும், அவரோட முடி ரெண்டையுமே எடுத்து வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோ போவாரு, எங்க போற போகாத, டெஸ்ட் வர வரைக்கும் இங்கதான் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க அம்மா அங்க நிக்க வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் வந்து டெஸ்ட்டுமே வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. ரிசல்ட் வந்திருக்கும். ரிசல்ட் என்னன்னா இது ஹீரோவோட குழந்தை தான் சொல்லிட்டு வந்து ப்ரூவ் ஆயிருக்கும். அந்த டெஸ்ட் பார்த்துட்டு தான் வந்து அவங்க குடும்பமா வந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோக்கு இதெல்லாம் வந்து நம்பவே முடியாது, என்ன என்னோட குழந்தையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினைச்சிட்டு தான் வந்து ரிப்போர்ட் பார்ப்பாரு. அப்பதான் வந்து ஹீரோ ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாரு. என்னன்னா ஒரு நாள் ஹீரோ வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாரு. அவருக்கு யாரோ வந்து ட்ரிங்க்ஸை ஊத்தி கொடுத்துருப்பாங்க. இவதான் கெட்டவரா வந்து இவளுக்கு ட்ரிங்க்ஸை ஊத்தி கொடுத்துருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா அவர் அப்படியே ஒரு ரூம் சைடு தான் வந்து அப்படியே சாஞ்சு வந்து நின்றுட்டு இருப்பாரு. டோர் வந்து ஓபன் ஆயிரும். இங்க வந்து ஹீரோயினும் அவங்க ஒரு நாலஞ்சு பாய்ஸ் கூட தான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோ போய் வந்து ஹீரோயின் கிட்ட உட்காருவாங்க. அப்ப ஹீரோயினுமே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த ட்ரிங்க்ஸை வந்து ஹீரோக்குமே வந்து கொடுப்பாங்க.
ரெண்டு பேருமே மாறி மாறி வந்து அந்த ட்ரிங்க்ஸை வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ட்ரிங்க்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் அப்படியே வந்து ஹீரோ கிட்ட வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஹேண்ட்ஸமா இருக்க, என் கூட வீட்டுக்கு வரையா அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் வந்து கூப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து வீட்டுக்கு கூப்பிட்ட அப்புறம் என்ன நீ வந்து இங்க ஹோட்டல்லே வந்து ஸ்டே பண்ணிட்டா, இப்ப என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டியாமாங்க, நீ சும்மா இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து உன்னை பார்த்தாவே நீயும் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ரொமான்ஸ் நடந்திருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஹீரோயின் தான் வந்து கண்ணை முழிப்பாங்க. எனக்கு ஒரு குழந்தை வேணும், ஒரு செக்யூரிட்டிக்காக தான் வந்து உன் கூட சேர்ந்து இது வந்து இது பண்ணினேன், ஆனாலுமே வந்து இனிமேல் உன்னை வாழ்க்கையில பார்க்கக்கூடாது ஹேண்ட்ஸம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹேண்ட்பேக்ல இருந்து காசை எடுத்து ஹீரோ கையில வச்சுட்டு தான் வந்து அவங்க அங்கிருந்து போயிடுவாங்க. ஹீரோ அப்பதான் கண்ணை முழிப்பாரு. கண்ணை முழிச்சு பார்த்தா வந்து அவங்க இருக்க மாட்டாங்க, கையில காசு தான் இருக்கும். அதை பார்த்துட்டு அவர் ரொம்ப வந்து டென்ஷன் ஆகி தான் வந்து காசை வந்து தூக்கி போட்டுருவாரு. அப்படியே ஃபீலிங்கோட நீ வந்து விளையாண்டுருக்கிறியா, உன்னை பார்த்தனா மண்ணுக்குள்ள புதைச்சிருவேன்னு சொல்லிட்டு தான் ஹீரோ வந்து டென்ஷன் ஆயிருப்பாரு. இந்த பிளாஷ்பேக் தான் வந்து ஹீரோ நினைச்சு பார்த்துட்டு அஞ்சு வருஷம் பாஸ் ஆயிருச்சு, உன்னை இப்பதான் கடைசியா கண்டுபிடிச்சிருக்கேன், அந்த பொண்ணையும் டாட்டரையும் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பிஏக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருப்பாரு. அந்த பிஏவும் வந்து தேட போயிருக்காங்க. ஆனா ஹீரோயினும் குழந்தையும் வந்து எங்கேயோ ஓடி போறாங்க. ஏமா நம்ம ஓடி போறோம்னு கேக்குறாங்க. கெட்டவங்க வந்து பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு கெட்டவங்க வந்து பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஹீரோயின் வந்து ஏதோ ஒரு பா ஒரு ரீசனுக்காக தான் வந்து ஓடி போறாங்க. அந்த குழந்தை சொல்லுங்க, ஆனாலும் சொல்ல மாட்டாங்க. சரிவா நான் உன்னை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டுமே வந்து ஹீரோயின் வந்து அங்கிருந்து வந்து போயிருவாங்க. ஹீரோயின் வந்து ஃபுட்டு தான் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இந்த கெட்டவளுக்கு தான் வந்து டெலிவரி பண்ண வருவாங்க. என்ன ஃபுட் டெலிவரி பண்றதுக்குலாம் குழந்தைய கூட்டிட்டு வர, நீ டைம் லேட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. டைம்ல லேட் பண்ணல, கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிம்பாங்க. இருந்தாலுமே வந்து எதுக்கு என்ன தொடறேன்னு சொல்லிட்டு தப்பா பேசிடும். எங்க எங்க அம்மாவை எதுக்கு புள்ளி பண்றேன்னு சொல்லிட்டு குழந்தை கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, சாப்பாடுலாம் வேணா, ஒழுங்கா காசை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ஹீரோவுமே வந்துருவாரு. ஹீரோயின் வந்து வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிட்டு வந்து மெதுவா போவாங்க. அப்பதான் வந்து ஒன்னால எப்பவுமே வந்து எங்க குடும்பத்துக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோ சொல்லியிருப்பாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் நடந்து போறதை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஓடி போயிருவாங்க. ஏன் நான் பார்க்க பயமாவா இருக்கா, எதுக்கு அவங்க ஓடி போறாங்க, அவங்கள வந்து என் அசிஸ்டண்டா சேர சொல்லுன்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் கொடுத்திருப்பாரு. டெலிவரி கேர்ல அசிஸ்டண்டான்னு சொல்லிட்டு கேட்டா ஒரு பக்கம் வேற ஷாக்கா இருப்பா. நெக்ஸ்ட் வெளியே வந்து தான் குழந்தைக்கு வந்து மாஸ்க்லாம் போட்டுடுவாங்க. அப்பதான் அவங்க அசிஸ்டன்ட் வந்திருப்பாங்க. ரஷ்ஷா போறீங்கம்பாங்க, நான் போய் ஃபுட் டெலிவரி பண்ணணும்பாங்க. அவர் வந்து உங்களை அசிஸ்டண்டா சேர்த்துக்க சொல்றாரும்பாங்க. என்ன அவரு அசிஸ்டண்டா, ரெண்டாவது பார்க்க இன்னசென்ட்டா இருக்கிறாருன்னு நினைச்சா இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இல்ல இல்ல வேணாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் வேணாங்கிறீங்கன்னு எனக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன்னு காட்டி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சா நானும் பொண்ணு நல்லா சந்தோஷமா இருப்போமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இவங்க மறுபடியுமே வந்து இல்ல வீட்டுல இருந்தா குழந்தைக்கு சேஃப் இல்ல அதனாலதான் அப்படிம்பாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, குழந்தைய வேலைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா எங்க பாஸுக்குமே ஒரு குழந்தை இருக்கு, அவளுமே உங்க பொண்ணு வயசு தான். அப்ப ஹீரோயின் சொல்லுவாங்க, அப்ப என் கூட விளையாண்ட மாதிரி தான் எல்லாத்துக்கும் கூட விளையாண்டுருக்கேன், மோசமான ஆளு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினைச்சிருப்பாங்க. சரி நாளைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினும் அவங்க பொண்ணும் வந்து வேலைக்கு வந்திருப்பாங்க.
அப்போ குழந்தைக்கு வந்து மாஸ்க் போட்டுட்டு தான் வந்து நீ சாப்பிட்றதுக்கு குடிக்க ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கு மட்டும்தான் இதை கழட்டணும், அதுக்கு முன்னாடி கழட்டக்கூடாதுமாங்க. அம்மா அப்பா எங்க, நேற்று பார்த்து அப்பாவை பார்க்க போறோமா அப்படிங்கிற மாதிரி வந்து குழந்தை கேட்கும். அப்பாவா, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இல்ல இல்ல அவரை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெம்பிள்ல பார்த்தா அவர் எங்க அப்பா தானே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுதான் வந்து அந்த குழந்தை வந்து அந்த பிளாஷ்பேக்கை ஹீரோயினுமே வந்து அந்த பிளாஷ்பேக் தான் வந்து நினைச்சு பார்ப்பாங்க. ஐயோ இந்த குழந்தை என்ன இப்படி எல்லாம் சொல்லுது, அதெல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் வந்து யோசிச்சுட்டே வந்து இருப்பாங்க. அந்த டேடிலாம் இல்ல பேட் டேடி, அவருக்கு உடனே மாதிரி இன்னொரு குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அம்மா நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, எனக்கு நீங்களே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பா இல்லைனாலுமே அம்மாவே உன்னை நல்லா பாத்துக்கோ இந்த கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் வந்து குழந்தைய வந்து சமாதானப்படுத்திடுவாங்க. நெக்ஸ்ட் ஒர்க்குக்கு போலான்ட்டு உள்ள வருவாங்க. அப்போ ஒருத்தவங்க போய் வந்து சொல்லுவாங்க குழந்தை ரொம்ப அழகா இருக்குமாங்க, thank you aunty அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப குழந்தையே அழகா இருக்குன்னா அவங்க ஹஸ்பண்டும் அழகா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அங்க இந்த கெட்டவ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஹீரோயினை பத்தி ஏதாவது தப்பா பேசுற புவர்னு சொல்லிட்டு குழந்தை கோவப்பட்டு வந்து ஏதோ ஒண்ணு தூக்கி போட்டு உங்க அம்மா இப்படி மேனரா சொல்லி கொடுத்தான்னு சொல்லிட்டு குழந்தைய அடிக்க போவாங்க. எது குழந்தையெல்லாம் அடிக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒர்க் டைம்ல நீ என்ன பண்ற நீ போன்னு சொல்லிட்டு அங்க கூட இருக்கிறத வந்து அவ திட்டி விட்டுருவா. நெக்ஸ்ட் வந்து குழந்தைக்கு ஒழுங்கா சொல்லி கொடுத்து நான் இது பண்ண, அடுத்தவங்க வேலையெல்லாம் கெடுத்தானா நீ தான் வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து குழந்தைய வந்து வார்ன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து நீ நாட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, உங்க அம்மா நான் நாட்டியெல்லாம் இல்லை உங்களை நான் ப்ரொடெக்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு வந்து ஆஸ்துமா இருக்கு, நீ ஒழுங்கா இருந்தேன்னா உனக்கு நான் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தரேன்பாங்க. குழந்தையுமே வந்து ஓகேன்னு சொல்லிடும். நெக்ஸ்ட் வேலைக்காக வந்து குழந்தைய வந்து கூப்பிடுவாங்க. இது நான் என்ன பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கெட்ட ஒரு பக்கம் வேற நினைச்சிருப்பா. அங்க நிறைய பொம்மையெல்லாம் இருக்கும். இங்க என்ன எம்டியோட பொண்ணுக்கா இந்த பொம்மையெல்லாம்? எம்டியோட பொண்ணா, அதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல, ஒருவேளை அது ரூமரா இருக்கும், ஒருவேளை அந்த பொண்ணு இருக்குங்கல்ல பாஸ ஒருவேளை மயக்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அது நம்ம ஸ்டோரியை நம்ம கேட்கற மாதிரி இருக்குன்னு தான் வந்து ஹீரோயின் வந்து ஃபீல் ஆகும், அது பொண்ணெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி சரி நம்ம ஒர்க் டைம்ல எதுக்கு அடுத்தவங்களை பத்தி பேசிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் வந்து அவங்க வே இதை பத்தி அதிகமா பேச வேணாம்னு சொல்லிட்டு அவங்களையுமே வந்து ஸ்டாப் பண்ணி விட்டுருவாங்க. இங்க நான் என்ன ஒர்க் பண்ணணும் அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து இதுல டாய்ஸ் இருக்கு, இதுல உங்க உங்களுக்கு பிடிச்ச இதை வந்து நேம் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஹீரோவுமே வந்து லிஃப்ட்ல தான் வந்து வந்துட்டு இருப்பாரு. இன்னைக்கு அந்த அசிஸ்டன்ட் வந்திருக்காங்களா அப்படிங்கிற சொல்லுவாங்க. ஆமா அவங்க பொண்ணு கூட வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க பேர்லாம் கேட்டு இது ரொம்ப நல்ல பேரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என் குழந்தையுமே வந்து கியூட்டஸ்ட் குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயின் இங்க ஏதோ எழுதிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உங்க குழந்தைக்கு வந்து ஆஸ்துமால பிரீட் பண்ண முடியலம்பாங்க. அதனால ஹீரோயின் குழந்தைய தூக்கிட்டு வந்து லிஃப்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க லிஃப்ட்டுக்குள்ள போக ஹீரோ அப்படியே லிஃப்ட்டை விட்டு கிராஸ் ஆக அப்படிங்கிற மாதிரிதான் வந்து வந்திருப்பாங்க. லிஃப்டவே அப்படியே ஷாக் ஆகி பாப்பாரு. என்னாச்சும்பாங்க. ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்ப கெட்டவ வருவா, உங்க அசிஸ்டன்ட் ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு வந்தோடனே பாதி நாள்ல வெளியே போயிட்டாமாங்க. ஏன்னாங்காட்டி அந்த குழந்தைக்கு ஏதோ ஆஸ்துமா பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஹாஃப் டே லீவ் போட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவர் அப்படியே யோசிச்சுட்டு தான் வந்து காரை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. ஹீரோயின் இங்க வேற ரொம்ப நர்வஸா வர வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோவோ அவர் அசிஸ்டன்ட் வந்துப்பாரு. இவங்க தான் நான் உங்க அசிஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருப்பாங்க. அதுக்குள்ள ஹீரோயின் வந்து அவ மாஸ்க் போட்டு தெரியக்கூடாதுக்காக மாஸ்க்லாம் வந்து போட்டிருப்பாங்க. நீ தான் என் அசிஸ்டன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒருவேளை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உமன் இவளா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து நினைப்பாங்க. கரெக்டா இவங்க நேம்லாம் சொல்லுவாங்க. என் பேர் எப்படி தெரியும்னு கேட்பாரு. அதுக்குள்ள வந்து டாக்டர் வந்துருவாரு.
குழந்தைக்கு இமீடியட்டாக வந்து பிளட் வேணும், பிளட் பேங்க்லேயுமே அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் டேடி கொடுக்கலாமேன்னு கேட்பாங்க. அப்போ ஹீரோவுமே வந்து என் பிளட்டை எடுத்துக்கங்கம்பாங்க. அப்போ டாக்டர் வந்து டைரக்ட் பிளட்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்களுமே வந்து வேணாம்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணுவாங்க. அப்போ ஹீரோ ஒரு மாதிரி தான் வந்து மாஸ்க்கை கழட்டலான்ட்டு போகும்போது வந்து பிளட் பேங்க்லேருந்து பிளட் வேற வந்துடும். குழந்தைய வந்து நாங்கள் பிளட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ரூமுக்கு மாற்றிடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்பதான் ஹீரோ சொல்லுவார், என் பிளட்டையும் அந்த குழந்தை பிளட்டையும் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோ சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து குழந்தை ரூம்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நர்ஸ் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. கடைசியில பார்த்தா அங்க வந்து குழந்தை இருக்காது, குழந்தை யாரோ வந்து கடத்திட்டு போவாங்க. அப்ப ஹீரோயினையுமே யாரோ வந்து வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டிஎன்ஏ ரிசல்ட்டும் வந்துடும், அது உங்க பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ரிசல்ட் வந்திருக்கும். அப்ப நான் அஞ்சு வருஷமா தேடிட்டு இருந்த உமன் இந்த உமனா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அசிஸ்டன்ட்மே வந்து அப்போ உங்க கூட பெட்ல இருந்தது இந்த உங்க அசிஸ்டன்ட் தானவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் அங்க நர்ஸ் வந்து ரெண்டு பேர் வந்து பொண்ணையும் அம்மாவையும் வந்து இங்க இருந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோவுமே போய் தேடுறதுக்காக போயிடுறாரு. இங்க இந்த ரெண்டு பேர் கோயிலுக்கு வந்தாங்களா, அவனுங்க ரெண்டு பேர் தான் வந்து ஹீரோயினையும் அவங்க பொண்ணையுமே வந்து கடத்திருப்பாங்க. என் குழந்தை ரொம்ப டேஞ்சரான கண்டிஷன்ல இருக்கு, ஹாஸ்பிட்டல் போகணும், என்னை விடுங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நாங்க உங்களை எதுவுமே பண்ண போறது இல்லை, நாங்களுமே உங்களை கூட்டிட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஜோ ஃபேமிலியோட பொண்ணு, ஒழுங்கா விட்டுருங்க, இல்லாட்டி உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க ஹீரோயினும். ஆனாலுமே அவங்க வந்து ஒரு வேளை காரை நிறுத்தலாமான்னு சொல்லிட்டு தான் பேசுவாங்க. ஆனாலுமே காரை நிறுத்தாம தான் வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயினுக்கு வந்து குழந்தைய காப்பாற்றணும், என்ன பண்ணணும்னே தெரியாது. ஐயோ எனக்கும் என் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற கார்லேருந்து ஹீரோயின் வந்து ஜம்ப் பண்ணிடுவாங்க. அப்போ பின்னாடி தான் வந்து ஹீரோ வந்துட்டு இருப்பாரு. ஹீரோ அப்படியே வந்து ஷாக்காகி வந்து காரை வந்து நிறுத்திடுவாரு. ஹீரோயின் கீழே விழுந்ததை தூக்குறலான்னு வருவாங்க. அதுக்குள்ளே ஹீரோவுமே வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையுமே அடிச்சு போட்டுட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து காப்பாற்ற வருவார். வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க யார், எதுக்கு இவங்களை துரத்துறாங்கன்னு தெரியாது, இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நல்லா விசாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. குழந்தை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. சரி ரெண்டு பேர்த்தையுமே இவங்களை பிடிச்சி விசாரி, நம்ம இவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து முடிவெடுத்துட்டு அம்மாவையும் பொண்ணையும் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு வந்து தலையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கும், கொஞ்சம் மைல்டு இதுதான், கொஞ்சம் இது மயக்கமாக இருக்கும், அப்போ சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் வந்து அப்படியே மயக்கத்தில் தான் அவங்க குழந்தை பேரை சொல்லிட்டு வந்து எந்திரிச்சுப்பாங்க. ஹீரோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோ வந்து கேட்பாரு. ஏன் ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் ஒன்று கூட சொல்லாமல் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆ தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. என் பொண்ணு எங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ சாரி சொல்கிறதுக்கான நேரம் இல்லை, ஏன் இப்படி பொண்ணுன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பொண்ணு எங்கன்னு காட்டி பொண்ணு ஐசியூவில் இருக்குமாங்க. நான் போய் பார்க்க போகிறேன்னு போவாங்க. ஆனால் ஹீரோயினால் போக முடியாது, ஏன்னா மயக்கம் வரங்காட்டி நீ கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லை வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தான் வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அப்போ குழந்தை வந்து ஐசியூவில் இருக்கும். அப்போ தான் வந்து கேட்பாங்க, எல்லாமே என் தப்பு தான், ஏன்னா என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஹெல்த் வந்து கொஞ்சம் புவராக தான் இருக்கும்பாங்க. ஹீரோயின் போட்டு வந்து அவர் அடிப்பார், உன் மேலே தப்பு இருக்குது, நீ தானே என்ன மயக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டு குழந்தைய வளர்த்துருப்பேல, இனிமேல் வந்து நான் தான் அப்பா வந்துட்டு நான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. உன்னை நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கவே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி சொல்லு, நீ இவ்வளோ ஹார்டான லைஃப்பை தானே வாழ்ந்துருக்க, ஏன் ஒரு டைம் கூட என்னை தேடணும்னு நினைக்கலையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் தேடணும்னு நீ முயற்சி கூட பண்ணலையா, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம உண்மை சொன்னோம்னா நம்ம யாருன்னு கண்டுபிடிச்சிருவாரு, இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை பற்றியெல்லாம் எதுவும் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நீயும் பொண்ணு வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கூப்பிட்டுருப்பாரு. ஓகேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ அவங்க பொண்ணு எல்லாருமே மூணு பேருமே வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக வந்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து சந்தோஷமாயிடுறாங்க. ஹீரோயின் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா அங்கிள் ஆண்டின்னு சொல்லுவாங்க. டைம் சேஞ்ச் ஆயிடுச்சுமா, அப்பா அம்மான்னு கூப்பிடுவாங்க. அதனால ஹீரோயினுமே அப்பா அம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. குழந்தைய பார்த்து ரொம்ப க்யூட்டாக இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எப்போவுமே கிராண்ட்மான்னு சொல்லிட்டு இருக்க, கிராண்ட்பான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் கிராண்ட்பான்னு நிறையா வருஷம் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எத்தனை வருஷம் சொல்லுவேன்னு கேட்குறாங்க. ஹண்ட்ரட் வருஷம்பாங்க. அப்போ நான் என்ன ஓல்டு மான்ஸ்டரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீங்கள் தான் பார்க்க ஓல்டாக இருக்கீங்க, ஆனால் கிராண்ட்மா வந்து எங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. குழந்தை ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து குடும்பமாக வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நைட் ஆயிரும். அப்போ இன்றைக்கி நான் அப்பா அம்மா கூட தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து குழந்தை இது பண்ணும். ஹீரோயினுமே வந்து தூங்க வைப்பாங்க. குழந்தை தூங்கிடுச்சு நீங்கள் போங்கம்பாங்க. எங்கே போகிறது, இது என் ரூம் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. உங்கள் ரூம்பா, அப்படி அதெல்லாம் இல்லையா, எங்களுக்கு இன்னும் ரூம் ரெடி பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. என்ன நீ நீ என் ஒய்ஃபு, அப்போ ரூமை ஷேர் பண்ணுறது தானே இது அப்படிங்குவாங்க. இங்கே பாருங்கள், குழந்தை முன்னாடி மட்டும்தான் வந்து நம்ம நல்ல பேரண்ட் மாதிரி நடிக்கிறோம், மற்றபடி நமக்குள்ளெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒழுங்காக நீங்கள் அங்கே வெளியே போய் தூங்குங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து வெளியே வந்து துரத்தி விட்டுருவாங்க. இவர் வந்து கெஸ்ட் ரூமில் தான் வந்து படுத்துட்டு இருப்பாரு. ஏன்னா அது பெட்டு கம்ஃபர்டபுளாக இல்லையே, சொந்த வீட்லேயே வந்து கெஸ்ட் ரூமில் படுக்கிற நிலமையா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ போவார். குழந்தைய தூக்கிட்டு போய் வேறு இடத்துல படுக்க வச்சுட்டு தான் வந்து ஹீரோயின் கிட்ட வந்து படுத்து வந்து இவர் வந்து தூங்கிட்டு இருப்பாரு. அப்புறம் ஹீரோவுமே வந்து தூங்கிடுவார். நெக்ஸ்ட் வந்து மார்னிங் ஆயிரும். மார்னிங் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயின் வந்து அப்படியே கண்ணை திறந்து பார்ப்பாங்க. ஹீரோ பக்கத்தில் இருக்கிறத பார்த்து தான் வந்து கத்துவாங்க. கத்துனதுக்கு அப்புறமா எதுக்கு என் பெட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. நைட்டு இங்கே வந்துட்டு என் குழந்தை எங்கேம்பாங்க. என்ன இது உன் பெட்டா, இது என் பெட்டு, உன் பெட்டெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தான் ஹீரோ சொல்லுவார். நான் இங்கே தான் தூங்குவேன், எப்படி வேணால் தூங்குவேன் அப்படின்னா நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்து போவார். கரெக்டாக ஹீரோயினை போக விடாமல் தான் வந்து அப்படியே இங்கம்மா என்ன பண்ணுறீங்கம்பாங்க. காலையில் ஒய்ஃப் கிட்ட என்ன பண்ணுறேன்னு தெரியாதாம்பாங்க. கரெக்டாக குழந்தை வந்து சாப்பாடு இருக்கு வர கூப்பிட்டுருமா, ஹீரோ பிடிச்சி ஹீரோயின் தள்ளி விட்டுட்டு தான் வந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோ ஹீரோயின் தள்ளி விட்டதுலேருந்து அவருக்கு இடுப்பில் அடிபட்டுரும். அப்போ அவங்க அப்பா அம்மா வந்து பையனுக்கு ரொம்ப பசி போல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சாப்பிடு சாப்பிடும்பாங்க. நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க, சாப்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட இதாக இல்லையா, எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா குழந்தை முன்னாடிம்பாங்க. ஏன்னா நீயே சொல்லு அப்படிங்கிற சொல்லுவாங்க. நான் என் மேலே தப்பெல்லாம் இல்லை, உங்கள் மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினுமே வந்து அவங்க தள்ளி விட்டது சொல்லாமல் சும்மா ஏதோ ரொமான்ஸ் அந்த மாதிரியே வந்து ஹீரோயினுமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் தான் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி வேற இருக்குமா. அப்புறம் அந்த குழந்தை வேற இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து சரி போது போது வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. குழந்தை கூட பார்த்தா அப்படிங்கிற, ஆமாம் நான் கூட பார்த்தேன்பாங்க. நீ போது போது பேசாத இதுக்கு மேலே அப்படிங்கிற சொல்லுவாங்க. அப்பா தான் வந்து அவங்க அம்மா திட்டுவாங்க, ஏன்னா குழந்தை முன்னாடி எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா, இதா அதான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. குழந்தை சின்ன குழந்தை தான், அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, கம்முன்னு இரு, பேசாமல் இப்போ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அப்போ வந்து ஹீரோயின் வந்து அப்படியே இப்போ சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருப்பாங்க. அப்போ ஹீரோ தான் ஒரு மாதிரி பார்ப்பாரு.
நெக்ஸ்ட் வந்து கம்பெனியில் தான் வந்து ஹீரோயின் வந்து அப்படியே குழந்தைய கூப்பிடுவாங்க. அப்புறம் அம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிடுவாங்க. இங்கே பாரு அம்மான்னு ஆஃபீஸில் கூப்பிடாதே, ஏம்மா அம்மான்னு கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற சொல்லுவாங்க. நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து பப்ளிக்காக யாருக்கும் தெரியாது, அதனால வந்து அம்மான்னு கூப்பிடாத அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி அப்பாவும் கூப்பிடக்கூடாதா, ஏன் அப்பாவுக்கு இங்கே இருக்கிற நிறைய லேடிஸ் வந்து அப்பாவை வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. குழந்தை ரொம்ப ஷார்ப்பாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. குழந்தை ஷார்ப்பாக தான் இருக்குது, நீ தான் ஷார்ப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து மூணு பேருமே அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. எது எப்படி இப்படிலாம் பேசுகிறேன்னு உனக்கு இதெல்லாம் சொல்லியே தரல, இல்லை நீங்கள் சொல்லி தந்தீங்களான்னு கேட்பாங்க. அப்போ ஹீரோவுமே ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்போ தான் அந்த கெட்ட வேறு ஏதோ கான்ட்ராக்டில் சைன் பண்ணணும்னு சொல்லிட்டு வருவா. இன்னும் அப்போ அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா ஹீரோயின் போய் வந்து டேபிள் கடியில் வந்து ஒளிஞ்சிக்குவாங்க. ஒளிஞ்சிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அவ வந்து நான் ஏதோ ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணணும், ப்ராஜெக்ட் இம்பார்ட்டண்டான ப்ராஜெக்ட் இப்போயே சைன் பண்ணுங்க, நான் பிஸியாக இருக்கேன் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எங்கள் டேடி சொன்னார் இதை இப்போவே சைன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. லஞ்சுக்கு போகலாமாங்க, எங்கள் டேடி லஞ்சுக்குலாம் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை வந்து ஆன்ட்டின்னு சொல்கிறேன், என்ன ஆன்ட்டின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்க்க ஓல்டாவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா இந்த ஆன்ட்டியை பார்த்தா பயமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குழந்தை பயப்படுது இல்லை, எதுக்கு இப்படி பண்ணுற, உனக்கு எனக்கு ஒரே வயசு தானே, அப்போ ஆன்ட்டின்னு சொல்கிறதுல என்ன தப்பும்பாங்க. அப்போ கரெக்டாக இதை சொன்னோன்னே ஆக்கி அவள் வேற சிரிச்சிருவான். அந்த சிரிப்பு சத்தம் வேற அவளுக்கு விழுந்துருமா, யாரோ இருக்கிற மாதிரி வேற இருக்கும். நான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி தரேன் நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி இந்தங்க கான்ட்ராக்ட் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா அவள் கான்ட்ராக்ட் வந்து அவர்கிட்ட கொடுக்க மாட்டா, அந்த சைடு தூக்கி வேற போட்டுருவா. போட்டதுக்கு அப்புறமா ஒரு வேளை வருவாளான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ குழந்தை தான் வந்து எடுத்துட்டு போய் இந்தங்க உங்க கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆன்டின்னு வேற சொல்லிடும். மறுபடியும் இப்போ தானே சொல்ல மறுபடியும் சொல்லாத, நீ இப்படிலாம் சொன்னீங்கன்னா உனக்கு ஏதாவது நான் லெசன் சொல்லி தர மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த குழந்தைய வந்து மிரட்டுவாங்க. இங்கே பாரு அது என் பொண்ணு, நீ ரொம்ப இந்த விஷயத்துல தலையிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்களா, நம்ம ரெண்டு பேருமே எவ்வளோ க்ளோஸாக இருப்போம், இந்த குழந்தைக்கு தான் அம்மா இல்லை, நான் வேணா அந்த அம்மா பொசிஷனுக்கு வரவா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரி தான் இவ வந்து இது பண்ணிட்டு இருப்பா. ஆனாலுமே ஹீரோக்கு வந்து இதெல்லாம் அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா நீ ஆஃபீஸ் விட்டு வெளியே போகிறதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து அவளை வார்ன் பண்ணி தான் அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த குழந்தை வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஹீரோயினுமே வந்து எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறமா வந்து அப்போ நம்ம ரெண்டு ரிலேஷன்ஷிப்பை பப்ளிக்காக சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்கு பப்ளிக்காக சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இப்போ இவ வந்து என்னமோ உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறா இது அதுன்னு சொல்லிட்டுனா உங்களுக்கு அந்த ஐடியா இருக்கா, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னு என்ன பர்ஃபெக்ட் மேட்ச் இதெல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்களா, அவன் உங்கள் ஒய்ஃப் ஆகலாம் கேட்குறான், நீ லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காத, அப்படிலாம் இல்லை அம்மா உங்களுக்கு பொறாம தானே அதனால தானே இப்படி பேசுகிறீங்கன்னு கே குழந்தை கேட்கும். குழந்தை கரெக்டாக தான் கேட்குது, உனக்கு உண்மையாகவே பொறாம தானே அதனால தானே என்கிட்ட இவ்வளோ ஆர்கியூ பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சொல்லுவாங்க. நான் எதாக இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பக்கத்தில் வருவார். அப்போ தான் வந்து குழந்தை வேறு இருக்குமா, குழந்தை பார்க்குது விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான்லாம் பார்க்கலப்பான்னு சொல்லிட்டு தான் வந்து குழந்தையுமே வந்து கண்ணை மூடிக்கும். அப்போ தான் வந்து ரெண்டு பேருமே வந்து அப்படியே வந்து ஹக் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து இவ வந்துடுவா. இல்லை என்னடா இது, இவ இவ வேலை செய்கிற பிள்ளையும் அந்த அந்த ஓனர் பிள்ளையுமே ஒரே பேராக இருக்குமான்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிப்பா. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட தான் வந்து ஏதோ மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே இவன் நினைப்பானா இவ வந்து ஹீரோ மயக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து தப்பாக நினச்சிப்பா, இவ குழந்தை வச்சிருக்கங்காட்டி மயக்கிட்டா அந்த மாதிரி தான் வந்து இவன் நினச்சிட்டு இருப்பா.
அப்போ தான் வந்து இவர் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கெட்டவளோட ஐடியாவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்படி சும்மாவே விட்டால் சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் பக்கத்தில் போவா. என்ன வேணும் அப்படிங்கிற சொல்லுவாங்க. உன் பேபி பேர் என்ன, நீ எது கம்பெனிக்கு வர அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. எதுக்கு நீ இதெல்லாம் கேட்குற, நீ சரியான ஃப்ராடு தானே, நீ இந்த கம்பெனிக்கு ஒரு இது இதே ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்க, இது எல்லாரும் இங்கே பாருங்க இவ இருக்காளேன்னு சொல்லிட்டு இவளை பற்றி ஏதோ சொல்ல போவா. அங்கேருந்து ஒரு மேனேஜர் வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் ஏதோ ஒரு இன்டர்ன்ஷிப்பில் ஒரு குரூப்பில் இருக்கீங்க, அந்த ப்ராஜெக்டை எண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸை விட்டு போகலாம், ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் டைம் தரோம், அதுக்குள்ளே நீங்கள் இதை முடிச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து வெளியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது யார் சொன்னால் நானே போய் அவர்கிட்ட பாஸ்ட்டை பேசுகிறேன். பாஸ் இப்போ ஆஃபீஸில் இல்லை, உங்கள் வேலையை முடிச்சுட்டு உங்கள் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஆஃபீஸை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு, இனிமேல் உங்களுக்கு இங்கே வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவள் சொல்ல வருவா. ஆனாலுமே வந்து இந்த கான்ட்ராக்ட் உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்கள் சீக்கிரமாக முடிச்சுட்டு இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து அவளுமே சரி வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு போய் அதை ஒர்க்க முடிப்பா. அப்போ தான் வந்து ஹீரோயின் கிட்ட வந்து அவருமே ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அவளுமே வந்து அந்த ஆஃபீஸை விட்டு வந்து போயிடுவாங்க. கார் இருக்குது நீங்கள் கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பிஏவுமே சொல்லிடுவாங்க. அதனால கெட்டவங்களுமே இங்கேருந்து வந்து போயிடுவா. நெக்ஸ்ட் ஹீரோயின் வேலையை முடிச்சுட்டு அப்படியே ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க. அம்மா வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நீ ஆஃபீஸ்லேயே வெயிட் பண்ணு, நான் கே உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க. கேபில் போகிறேம்பாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்த கடத்திட்டு போனானுங்களா அவனுங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோயினை பார்த்து அப்படியே பயப்படுவானுங்க. நெக்ஸ்ட் தான் வந்து இவர் வந்துருவார். ஏன் என்னாச்சு இவ்வளோ ரஷ்ஷாக வர அப்படின்ட்டு அந்த ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சிருந்தோம்னா அவனுங்க ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆயிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தி வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பா. அப்போ தான் வந்து அந்த கெட்ட வருவா, எங்கே என்ன இப்படி வந்திருக்கீங்க நான் பயந்துட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ தான் ஒரு கார்டு கொடுப்பா. கார்டு கொடுத்துட்டு உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுற காசு தரேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், என்னன்னா அந்த ஹீரோயின் வந்து அவள் என்னென்ன பண்ணுறாங்கிறது எனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிப்பாங்க. அதுக்கு இவளுமே வந்து அந்த கார்டை வாங்கிட்டு வந்து ஒத்துக்குவா. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நெக்ஸ்ட் வந்து என்னன்னா நைட் ஆயிரும். அப்பதான் வந்து ஹீரோயினுமே வந்து வந்திருப்பாங்க. அம்மா எங்கே போனீங்க, உங்களுக்காக எவ்வளோ நேரத்தையுமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோவுமே வந்து அவர் போய் ஹக் பண்ணிப்பாங்க. நீ என்னை விட்டுட்டு போயிட்டியோ நினைச்சேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை நான் வந்துட்டேன் அப்படிம்பாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஹக் பண்ணதுல வந்து குழந்தை வந்து நடுவில் மாட்டிக்கோ, ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எதா இருந்தாலும் வீட்டில் போய் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ ஏன் வளர்ந்த பிள்ளை மாதிரியே பேசுகிறேன்பாங்க. அவள் வளர்ந்த பிள்ளை தான், அவள் ரொம்ப கிளவராக இருக்கா, வா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து மூணு பேருமே வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. ஹீரோ அப்படியே ஹீரோயினை கையை பிடிச்சி தான் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அப்போ தான் ஹீரோயின் வந்து ஒரு இது கொடுக்குறாங்க, ஜெய் குரூப்போட இது வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுருவாங்க. இல்லை நிறைய டைம் வந்து இந்த ப்ராஜெக்ட் செட் ஆகலை வேணாம் நிறைய பார்த்துட்டேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் இந்த டைம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி பார்க்குறேன்பாங்க. சரி அப்போ இந்த ஃபுல் ப்ராஜெக்டையும் நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரி அப்போ நான் எங்கே போனேன்னு கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ தான் ஹீரோ ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பார். என்னன்னா ரொம்ப நேரமாக சர்வேலன்ஸ் ஒர்க் ஆகாது, அப்புறம் ஒர்க் ஆகிருக்கும். ஹீரோயின் அங்கே தான் இருந்திருப்பாங்க. அந்த ரெண்டு பேருமே அவங்கள விட்டுட்டு வந்து எதுவும் செய்யாமல் வந்து போயிருப்பாங்க. இல்லை நீ வீட்டுக்கு வந்ததே ஆன்சர் தான் இருக்குது, அதனால் நான் எதுவும் உங்ககிட்ட கேட்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுமே வந்து ரொம்ப நேரம் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வாமாங்க. சரி குழந்தைய கூட்டிகிட்டு வாங்க, குழந்தை ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு, வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து வா நான் போய் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து போயிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவானா அந்த அதான் ஒருத்தி காசை கொடுத்து வேலை பார்க்குறா, அவள் என்ன பண்ணுவானா ஹீரோயின் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து எதையோ டெலிட் பண்ணி வச்சிருவா. நெக்ஸ்ட் டே ஆயிரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே ஹீரோ வந்து இருப்பார், ஏதோ ஒரு கால் தான் பேசுவார். அந்த டைம் ஹீரோயின் தான் வந்து அவசர அவசரமாக வந்து ஓடி வருவாங்க. ஓடி வந்ததுக்கப்புறமா இன்னைக்கு ப்ராஜெக்டை பற்றி வந்து என் சிஸ்டமில் இருந்துச்சு, அது எல்லா ஃபைல்ஸுமே டெலிட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து மீட்டிங்குமே வந்துடும். இங்கே வந்து அந்த ஜெய் குரூப் இருக்கிறாருல, அவரோட பிரசிடென்ட் தான் வந்து வந்திருப்பாரு. ஏதோ ப்ர மீட்டிங் ப்ரொபோசலுக்காக தான் வந்திருப்பாங்க. அவர் கூட அந்த கெட்டவளுமே வந்திருப்பா. வந்ததுக்கப்புறம் தான் வந்து அப்படியே என்ன இவ்வளோ நேரமாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் சீக்கிரம் வரமாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து அவரை பார்த்து வந்து ஒரு மாதிரி தான் வந்து முறைப்பா, சாரி லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற சொல்லுவாங்க. எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஏதோ ப்ளா பிளான் வச்சுருக்கீங்களா, பிளானை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லுவாங்க. இங்கெல்லாம் வந்து தேவையில்லாத எம்ப்ளாயெல்லாம் இங்கே ஒர்க் பண்ணுறா, எம்ப்ளாயி தான் இப்போ ரொம்ப இதாக இருக்கிறா, கொஞ்சம் கூட தகுதியானவங்களாம் வேலைக்கு வச்சுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லாதவங்களை ஃபஸ்ட்டு வந்து வெளியே போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு மீட்டிங்கை பற்றி பேசல, வேறு எதை பற்றி வந்து பேச தேவையில்லை அப்படிங்கிற சொல்லுவாங்க. இவன் மீட்டிங்கை பற்றி பேசினா அதில் ஒன்றுமே நடக்காது, அதனால வந்து இன்னைக்கு இவ டெலிட் பண்ணிட்டோம்னா இவ இங்கே முன்னாடி வந்து கெட்ட பேர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கெட்டவளோட பிளானாக இருக்கும். ஆனாலுமே வந்து பிளான் வந்து அவள் எல்இடியில் வந்து போட்டுருவாள். அதை பார்த்துட்டு வந்து இவ வந்து ஷாக் ஆயிடுவா. எப்படி இந்த ப்ரொபோசல் உனக்கு கிடச்சிச்சு அப்படிங்கிற சொல்லுவாங்க. இது எப்படி உனக்கு தெரியுங்கிற, அவள் சிஸ்டம் இருக்கிறத டெலிட் பண்ணது தானே, டெலிட் பண்ணிட்டு நீ தானே, நீ இப்போ டெலிட் பண்ணிட்டு ஏதோ பழி போடுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுருவாங்க. யார் டெலிட் பண்ணான்னு இருக்கும்போது இவ அப்படியே தண்ணி வந்து கொட்டி விட்டுருவா. நீ ஏன் இப்படி இருக்கிற, நர்வஸாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நே கில்ட்டியாக இருக்கிறவங்க தான் நர்வஸாக இருப்பாங்க. இப்போ நீ வந்து ஏதாவது ட்ராமாவை பார்க்கவா நான் வந்தால் இவ்வளோ நேரமாக சீக்கிரமாக மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்கிறவர் வேற ஒரு பக்கம் வேற சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ தான் வந்து ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் போலீஸ் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. ஏன்னா இந்த ஃபைலில் யார் டெலிட் பண்ணான்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்கள வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா இந்த கெட்டவளையும் அவ ஒரு அடியாள் வச்சிருந்தாலும் அவளை அந்த ரெண்டு பேர்த்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா விடுங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் எதுவுமே பண்ணல, இவங்க தான் என்ன பண்ண சொன்னாங்கம்பாங்க. இருந்தாலுமே ரெண்டு பேர்த்தையுமே வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து மீட்டிங்குமே வந்து கண்டினியூ ஆகும். கண்டினியூ ஆனதுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் வந்து மீட்டிங்கை பற்றி வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே வந்து நல்லாவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அவங்க வந்திருக்கிறவருமே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகுறாரு. சரி இன்னையிலேருந்து நம்ம வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கலாம், கொலாபரேஷன் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து ஹீரோயின் வந்து வா போகலாம்பாங்க. அப்பா நான் வரலேம்பாங்க. என்ன அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆயிடுவாங்க. இங்கே பாரு, நீ என்னோட சன் இன்லாவெல்லாம் நான் ஒன்றும் ஏற்றுக்கல, நீ ஒழுங்கா வா, வீட்டுக்கு வந்து அஞ்சாறு வருஷம் ஆகுது, ஒழுங்கா வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாரு. அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்து என்னன்னா இவர் பெரிய குடும்பத்தோட புள்ள, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுது, பாஸ் கூட இது அதுன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து அவங்க காது படவே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவங்க எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி ஆயிரும். ஹீரோ வந்து நீங்கள் பேசாமல் எல்லாரும் வேலைக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. நீ வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் இப்போ இந்த கம்பெனியோட எம்ப்ளாய் அப்படிம்பாங்க. நீ என் பொண்ணு, ஒழுங்காக வீட்டுக்கு வா, இந்த ப்ராஜெக்ட்டை பற்றிலாம் அவங்க பார்த்துக்கிட்டோம், நீ வீட்டுக்கு வாம்பாங்க. அப்பா அப்படியெல்லாம் நான் வர முடியாது, நான் தானே இந்த ப்ராஜெக்டை ஒழுங்காக பண்ணி சக்ஸஸ் பண்ணேன் இப்போ மீட்டிங்கில், அதனால் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உன் கேப்பபிலிட்டியில் புரியுது, ஒழுங்காக வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க அப்பா மறுபடியுமே வந்து கூட்டிகிட்டு இருப்பாங்க. வருவியா வரமாட்டியாம்பாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு இப்போ ஹஸ்பண்ட் குழந்தையெல்லாம் இருக்குது, அதனால நான் வரமாட்டேம்பாங்க. இதை பற்றி நம்ம ஒரு நாள் வீட்டில் உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து அவங்க அப்பா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போ தான் அந்த குழந்தை வந்திருக்கும். கிராண்ட்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உன் பொண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் உன் பொண்ணு தான், எங்கள் அம்மா எப்பவுமே உங்களை பற்றி தான் பேசுவாங்க, வேர்ல்ட்லேயே ரொம்ப பெஸ்ட்டு டேடினா நீங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டு அவர் ரொம்ப வந்து குழந்தை ரொம்ப கிளவராக இருக்குது, ஸ்வீட்டாக இருக்குது, அப்புறம் ஏன் உங்கள் அம்மா என்னை விட்டு இவ்வளோ நாளாக பிரிச்சிருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அம்மாவுக்கு என்னென்னா உங்கள் உங்கள் மேலே தான் எப்போவுமே நினப்பா இருக்கும் அப்படி, உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க.
அதான் இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லை, உங்கள் அப்பாவுமே எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாரு, அவர்கிட்ட நீ மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோ ஹீரோயின் கிட்ட வந்து ஹீரோ சொல்லியிருப்பாரு. ஹீரோயினுமே வந்து சாரிப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. உங்கள் பர்மிஷன் இல்லாமல் நான் குழந்தை பெற்றுக்கிட்டது வந்து தப்பு தான், ஆனால் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணீங்க, அதனால தான் எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஐசியூவில் போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஓகே, நீ எதுக்கு ஒரு டைம் கூட எங்களை வந்து பார்க்க விடல, குழந்தைய வளர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்ட, ஆனாலுமே வந்து நீ ஏன் இப்படி பண்ணணும், இல்லை குழந்தைய சந்தோஷமாக வச்சுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், சரி இப்போ தான் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நீ வா, நீ வந்து வீட்டுக்கு வந்து வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ ஹீரோவுமே சொல்லுவார், இவ இத்தனை நாளாக வந்து எங்கேயோ தான் இருந்தால் இவளோட சாய்ஸ் தான், இங்கே இருந்தாலும் சரி உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி அவள் என்ன முடிவு எடுக்கிறாளோ அவளாக எடுத்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோவுமே வந்து சொல்லிடுவார். நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணது எங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆ ஓ சரி ரொம்ப சந்தோஷம், எங்கே இருக்கிறியோ நீயும் அங்கேயே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து குழந்தைய சொல்லிடுவா. கிராண்ட் பாப்பனா எங்கள் கூடயே இருங்க அப்படிம்பாங்க. அந்த கிராண்ட் சரின்னு சொல்லிட்டு கிராண்ட் பாவுமே இருக்கிறதுக்கு வந்து சம்மதிச்சிருவாங்க. ஹீரோக்கு வந்து ஹீரோயின் வந்து thanks சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து ரெண்டு பேருமே போய் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. எப்படி போனோடனே வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சுப்பாங்க. நம்ம ஃபைனலாக மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து கிஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்காத அப்படிங்கிற சொல்லுவாங்க. இப்போ நம்ம லீகலி கப்பல் தெரியுமா, நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிம்பாங்க. நான் குழந்தை ஸ்கூலுக்காக தான் வந்து இதுக்கே ஒத்துக்கிட்டேன் அப்படிம்பாங்க. என்ன ஸ்கூலுக்கு வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் அதெல்லாம் இல்லை, இந்த கிண்டர் கார்டனே எல்லாம் என் பிள்ளை தான் அப்படிம்பாங்க. ஏதோ ட்ரிக் ப்ளே பண்ணி தான் நீ இதெல்லாம் பண்ணியிருக்கியான்னு சொல்லி தான் வந்து ஹீரோயின் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. ஆமாம்மா உன்கிட்ட எத்தனை டைம் கேட்கறது, எவ்வளோ கெஞ்சுறது, உங்க பக்கத்தில் படுக்கும்போது எவ்வளோ நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு படுத்திருந்தேன், அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இது வேணாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த குழந்தையுமே வந்துடும், நீ தான் வந்து இந்த வேர்ல்டில் இருக்க ப்ரீஷியஸுக்கு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. லைஃப் ஃபுல்லாகவே வந்து உன் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ குடும்பமாக வந்து சந்தோஷமாக சேர்ந்துடுறாங்க. இதோட இந்த மூவி முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.